ஹாய் காய்ஸ், இந்த ராஜ்யசபாவில் எம்பி ஆனால் என்னென்ன சலுகை கிடைக்கும்னு பதிவில் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவரான கமலஹாசனுக்கு இந்த எம்பி போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அவருக்கு என்னென்ன சலுகைலாம் கிடைக்கும், பொதுவாக எம்பிக்கு என்னென்ன சலுகைலாம் கிடைச்சிட்டு இருக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கோ இந்த பதிவு மூலமாக. எம்பி போஸ்டிங்கில் இருக்கவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. அவங்க எப்போல்லாம் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வராங்களோ அந்த நாட்களில் தினசரி படியாக, அதாவது டெய்லி அலவன்ஸாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கும். Two thousand five hundred rupees கிடைக்கும். அதுக்கப்புறம் அலுவலக பராமரிப்பு, உதவியாளர் இவங்க சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் இலவசமாக தொலைபேசி, இணைய வசதி, அதாவது இன்டர்நெட் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. பதவி காலத்தில் டெல்லியில் இலவச வீடு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா விடுதி வசதி கிடைக்கும். சீனியாரிட்டி அடிப்படையில் பங்களா வீடும் கிடைக்கும். இலவச மருத்துவ சேவை கிடைக்கும். அதுக்கப்புறம் எம்பிக்கள் அவங்க குடும்பத்தினராக கூட ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வாட்டி இலவசமாக உள்நாட்டு விமான பயணம் செல்ல அனுமதி கொடுத்துருக்காங்க. இலவசமாக. பதவி காலம் முடிஞ்ச அப்புறமா ஓய்வூதியமாக முப்பத்தி ஒன்றாயிரம் கிடைக்கும். தொழில்முறை அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட பயணமாக எப்போ வேண்டும்னாலும் ஃபஸ்ட்டு கிளாஸில் ரயில் பயணம் மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் யூனிட் இலவசமாக மின்சாரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் எம்பிக்களுடைய சாலை பயண செலவு அரசே ஏற்குமா. இது மாதிரி நிறைய சலுகை பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியாக மாறிய கமலஹாசனுக்கு கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய கிம்பளமும் கிடைக்கும். நான் அது விஷயமா அதில் ஷேர் பண்ண விரும்பலை. எம்பி போஸ்டிங்க்கு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இந்த சலுகையெல்லாம் கிடைக்குங்க. இது விஷயமா உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you number one piece.